தமிழக ஐஏஎஸ் அதிகாரிகள் தொடர்ச்சியாக மாற்றப்பட்டுட்டு வர்றாங்க. காவல்துறையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது ஒரு பக்கம் நிர்வாகத்திற்கான நிர்வாகத்தை மாற்றி அமைப்பதற்கு ஒரு ரீஷஃப்லிங் நடக்குது அப்படின்னு நம்ம நினைத்தாலும், அரசியலில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள், அதுவும் குறிப்பாக திமுகவில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெற இருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் அடுத்து பட்டாபிஷேகத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக விரைவில் துணை முதல்வர் பொறுப்பு இருக்கு. ஸோ அதற்கு தோதுவாக, அதற்கு ஏதுவாக உதயநிதி ஸ்டாலினுடைய வேவ்லென்த்துக்கு ஈக்குவலாக வேலை செய்யக்கூடிய, அவருடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் அரசு அதிகாரிகளை மாற்றக்கூடிய வேலையில் தற்போது இருக்கக்கூடிய திமுக அரசு செயல்பட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. மேலும் கட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி பிரபுகள்கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, விரைவில் உதயநிதிக்கு வந்து அந்த துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு வழங்கப்பட இருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை, கட்சி தொண்டர்களுமே அதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. எப்பொழுது உதயநிதி வந்து பதவியேற்க போகிறார், அவர் வந்து ஒரு ஷேடோ முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மகளே. தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் திமுக அரசு மேலே இருக்காங்க. இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவு, மேலும் மின்கட்டண உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் இந்த ஆளும் திமுக அரசு மேலே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் நம்முடைய பார்வை என்ன அப்படின்னா, திமுக அரசை குறை கூறணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் அல்ல. அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அரசுடைய செயல்பாடுகள் மிக சீரிய அளவில் தான் இருந்தது. பெண்களுக்கான அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணத்திட்டு, மற்றும் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு, அரசு பள்ளிகளில் காலை உணவு, தற்போது வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் ஊரக பகுதிகளில் அந்த காலை உணவு திட்டத்தை முதல்வர் வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். இது எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்க விஷயங்கள், ஒரு முன்மாதிரி திட்டங்கள், அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து திமுக மீது ஆண்டாண்டு காலமாக சுரத்தக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சட்டம் ஒழுங்குல திமுக அரசு மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களும் பொதுமக்கள் மத்தியிலுமே ஒரு கருத்து இருக்கு. அதுதான் இந்த திமுக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக முதல்வர் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு வர்றார். அதனுடைய ஒரு பகுதி தான் சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ரத்தோர் மாற்றப்பட்டு தற்போது திரு அருண் அவர்கள் வந்து அருண் ஐபிஎஸ் அவர்கள் மாநகர ஆணையராக பதவி ஏற்றிருக்கிறார். மேலும் காவல்துறையில் பல்வேறு நடவடிக்கைகளும் போயிட்டு இருக்கு, சீர்திருத்த நடவடிக்கைகளும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அரசு நிர்வாக பணிகளில் ஐஏஎஸ் எல்லாருமே, உள்துறை செயலாளர் அமுதாவையே வந்து தமிழக முதல்வர் அவர்கள் கூண்டோடு மாற்றி விட்டார். அமுதாவெல்லாம் வந்து மாற்றவே முடியாது. ஒரு மிகப்பெரிய பவர் சென்டர், முதல்வரிடம் எந்த விஷயங்களையும் நேரடியாக எடுத்து பேசக்கூடியவர், துணிவாக கொண்டு செல்லக்கூடியவர் அப்படிங்கிறது தான் அமுதா அவர்களுடைய பெயர். பட் அவரையே வந்து மாற்றம் செய்து விட்டார். ஸோ உண்மையிலேயே நம்ம இதை பற்றி ஒரு கள நிலவரங்களை வந்து விசாரிக்கும் போது வரக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குது அப்படின்னா, திமுகவுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக விரைவில் வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு வழங்க இருக்கு. மேலும் தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய திரு ஆர் என் ரவி அவர்கள் தற்போது டெல்லியில் உள்துறை அமைச்சர் மற்றும் பல்வேறு அமைச்சர்களை சந்தித்து தமிழகத்துடைய கள நிலவரங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் அவருடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கார். அவர் விரைவில் சென்னை வந்தவுடன், தமிழகம் வந்தவுடன் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதவியேற்பு, அதாவது துணை முதல்வர் அப்படிங்கிற அந்த பதவியேற்பு மிக விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வேவ் லென்த்துக்கு ஏற்றாற்போல், அவருக்கு ஏற்றாற்போல், அவருடைய வயதுக்கு இணையாக அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய எண்ண அலைகளை பிரதிபலிப்பதற்கு ஏற்றாற் போன்று அரசு பணிகளில் பல்வேறு அதிகாரிகள் மாற்றப்பட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தான் செய்தியாக இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து அரசு அதிகாரிகள் மாற்றப்பட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு வந்து நம்முடைய சோர்ஸ்கள்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க. மேலும் திமுக கட்சியில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வந்து உதயநிதிக்கு பொறுப்பு கொடுக்கணும். அவரும் வந்து ரொம்ப நாளாக அந்த அமைச்சர் பதவியிலேயே இருந்துகிட்டு இருக்கார். அவரை வந்து முதலமைச்சராக, அதுவும் உதவி துணை முதலமைச்சராக அந்த பொறுப்பை கொடுத்து அவரை வந்து அடுத்து கட்சி பாதையை வழிநடத்த செய்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியுடைய தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. திமுகவில் தற்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்களே தற்போது தான் வந்து முதல் தடவையாக பதவி ஏற்றிருக்கார். அவருடைய பாதை பார்த்தீங்கன்னா மிக நீண்ட நெடிய பாதை, பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள்லாம், பல இதெல்லாம் கடந்து வந்து தான் தற்போது அவர் முதலமைச்சராக இருக்கிறார். இன்னும் மூன்று ஆண்டுகள் தான் முடிந்திருக்கு, இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. உடனடியாக தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதவியை கொடுப்பதற்கு என்ன அவசரம், ஏன் இந்த அவசரம் வந்து திமுகவில் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எழுந்துக்கிட்டே இருக்கு. ஸ்டாலினே இப்போ தானே வந்திருக்காரு, எவ்வளோ வருஷமா அரசியலில் இருந்தார், கலைஞர் மறைவுக்கு அப்புறம் இப்போ தான் அவரே வந்திருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் இப்போ தான் வந்திருக்கு, ஏன் இந்த அவசரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். இதற்கு சரியான பதில் வந்து இன்னமும் கிடைக்கல. இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாகவே இருந்து கொண்டிருக்கு. தற்போது ஸ்டாலினுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, கே என் நேரு, பல்வேறு அமைச்சர்கள் இருக்காங்க, ஐ பெரியசாமி, பெரிய அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. இவர்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம். இவர்கள்லாம் வந்து ஒரு அரசியலில் ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னே சொல்லலாம். எப்படி அரசியல் பண்ணணுங்கிறதுல வந்து ஸ்டாலினுக்கே சில நேரங்களில் கட்சி கொடுக்கக்கூடிய தலைவர்கள் தான் இந்த Duraimurugan, T R Baalu, K N Nehru, I Periyasamy, பல்வேறு தலைவர்கள். ஸோ இவர்களை எல்லாம் எப்படி வந்து உதயநிதி ஸ்டாலின் வழிநடத்த போகிறார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த தலைவர்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வயது, உதயநிதி ஸ்டாலினுக்கும் இந்த ஐ பெரியசாமி, துரைமுருகன் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் கேப்பே இருக்குது. அவ்வளோ பெரிய வயதுடைய தலைவர்கள் உதயநிதியுடைய பேச்சை கேட்டு செயல்படுவார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா இவர் வந்து ஒரு இள ரத்தம், இவர் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும், டக் டக்குன்னு முடிவுகளை எடுக்கக்கூடிய மனிதராக இருப்பார். இதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. மேலும் உதயநிதி தலைமையை ஏற்று அங்கீகரித்து கொண்டு இந்த தலைவர்கள் செயல்படுவார்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கே என் நேரு, திருச்சினா கே என் நேரு, இப்போ அவர் தன்னுடைய மகனை கொண்டு வந்து விட்டார். ஒரு மூத்த அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி தான் அந்தந்த பகுதியில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர் எடுத்திங்கன்னா துரைமுருகன், திருச்சி எடுத்திங்கன்னா கே என் நேரு, ஒவ்வொரு பகுதியிலுமே திருவண்ணாமலை எடுத்திங்கன்னா ஏவா வேலு, ஒவ்வொரு பகுதியிலுமே அந்த அமைச்சர்களுடைய ஆதிக்கம்ங்கிறது இருக்குது. அவர்களை மீறி அந்த பகுதியில் வந்து திமுக தன்னுடைய அரசியலை வளர்க்க முடியாது. ஸோ இந்த அமைச்சர்கள் இல்லாமல் உதயநிதியால் வந்து செயல்பட முடியாது. என்னதான் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தனக்கு கீழே உள்ளவர்களை வந்து வந்து மாற்றினாலும் இந்த அரசியல் முதுபெரும் தலைவர்களை வந்து அனுசரித்து தான் உதயநிதி செல்ல வேண்டும். அவர்கள் சொல்வதை ஏற்று தான் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் உதயநிதி பாடு சிக்கலில் தான் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.